மேஷம், உங்களது உடல் நலன் மீது கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. தற்போது உணவு பழக்க வழக்கம் மற்றும் உடற்பயிற்சியில் முக்கியத்துவம் செலுத்துவீர்கள். மேலும் இன்று பல நாட்களாக பார்க்காத நண்பர்களுடன் வெளியில் செல்ல வாய்ப்புள்ளது. ரிஷபம், திடீரென்று காதல் வயப்பட்டுள்ளதை உணர்வீர்கள். காதல் உறவை ஏற்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தால் அச்சம் ஏதுமின்றி அதை பயன்படுத்திக் கொள்ளவும். விரைவில் உங்களுக்கு திருமண உறவு கைகூடும் வாய்ப்புள்ளது. மிதுனம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கோரிக்கைகள் அதிகரிக்கும். அவர்களது கோரிக்கையை நிறைவேற்ற அதிக பணம் செலவழிக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க வேண்டும். கடகம், உங்கள் செயல்திறன் காரணமாக நிதி நிலைமையை மேம்படுத்திக் கொள்ளலாம். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில்துறை ஆகிய இரண்டிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் பணிகளும் வழங்கப்படும். மாலையில் விருப்பப்படி நேரத்தை செலவிடுவீர்கள். சிம்மம், மார்க்கெட்டிங் துறை தொடர்பான பணியில் இருப்பவர்கள் மேற்கொள்ளும் சந்திப்புகள் பலன் தரும். எனினும் பயணத்தில் தாமதம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. உங்களிடமுள்ள திறமைகளை அறிந்து கொள்ள இது சரியான நேரம். கன்னி, உங்களுக்கான நேரத்தை செலவிடுவீர்கள். சோர்வை தரும் பணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் பணிகளை மேற்கொள்ளவும். மற்றவர்களுடன் கலந்து பழகுவது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். துலாம், குடும்பத்தின் மீதும் குடும்ப விவகாரங்களின் மீதும் கவனம் செலுத்துவீர்கள். வீட்டிற்கான புதிய பொருட்களை வாங்குவீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். விருச்சிகம், நாம் எப்போதும் நமது உடல் நலத்தின் மீது கவனம் செலுத்தாமல் அலட்சியப்படுத்துகிறோம். இன்று அவ்வாறு உங்களால் இருக்க முடியாது. உங்களது உடல் நலத்தின் மீது கவனம் செலுத்துவீர்கள். உங்களது பழக்க வழக்கத்தை மாற்றி ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு உடற்பயிற்சி செய்வீர்கள். தனுசு, எந்த விஷயத்தை எடுத்து செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தலைமை பண்புடன் உங்களின் கீழ் பணிபுரிபவர்கள் ஆலோசனைக்காக உங்களை அணுகினால் அவர்களை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தி வழி நடத்துவீர்கள். பொதுவாக இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மகரம், உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டு செயல்பட்டால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். ஏனெனில் உங்களது உணர்வுகள் வெற்றிக்கு தடையாக இருக்கும். அமைதியாக பொறுமையுடன் செயல்பட்டு நேர்மறையான எண்ணம் கொண்டிருந்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பம், உங்களது உறுதியான நடவடிக்கைகள் மற்றும் திட்டமிடல் காரணமாக உங்களது சந்தேகங்களும் கவலைகளும் காற்றில் கரைந்து போய் வெற்றி இலக்கை நோக்கி உறுதியாக செல்வீர்கள். வெற்றி பாதையில் பலரின் மனங்களையும் வெற்றி கொள்வீர்கள். மீனம், வர்த்தகம் மற்றும் வெளிநாடுகளில் செய்த முதலீடுகளில் இருந்து பணவரவு அதிகம் இருக்கும். உங்களது தொடர்பு திறன் காரணமாக நல்ல பரிவர்த்தனைகள் நிறைவேற்றப்பட்டு எதிர்பாராத வகையிலான ஆதாயங்கள் கிடைக்கும்.